தேனி மலைமாடுன்னு இது கரும்போரில் எடுக்கணும்னு மாமாவுக்கு ரொம்ப நாள் ஆசை. அதனால் நானே சூஸ் பண்ணி மாமாட்ட, மாமா வந்து போதும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னார். இருந்தாலும் அவரை ரொம்ப கம்பல் பண்ணி எடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கம்பல் பண்ணி எடுத்த மாடு இது. நல்லா பாசமான மாடு, நல்லா பாசமாக இருக்கும். ஏதாச்சும் சும்மா நம்ம ஏதாச்சும் அவரை டிஸ்டர்ப் பண்ணிட்டோம்னா ரொம்ப இது பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ தச்சங்குறிச்சியில் அவுத்தோம், நல்லா சிறப்பாக வந்தார். தச்சங்குறிச்சியில் பார்க்குறவங்க நிறையா பேர் வந்து இந்த மாடோட ஃபோட்டோ வந்து நிறையா பேர் விட்டுருந்தாங்க. அந்த அளவுக்கு அழகு தோரணையாக இருப்பார். நல்லா மாலை கட்டி கொம்பில் துண்ணூறுலாம் பூசி நல்லா அழகாக வந்தாப்புல.
தேனி மலை மாடுன்னா என்ன ஸ்பெஷல் ப்ரோ?
தேனி மலை மாடுனா வந்து மலைகளில் வந்து மேயிற மாடு தானே தேனி மலை மாடு. மலைகளில் வந்து எப்படின்னா கொஞ்சம் சீசனுக்கு வந்து கீழே மேயும், தரையில் மேயும். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் சீசன் வந்து அந்த பனி நேரத்தில் வந்து புல் நிறையா வளர்றதுனால அவங்க மலைக்கு ஏற்றி மேய்ப்பாங்க அந்த மாடுகளை. மலைக்கு ஏற்றி மேய்க்கிறதுக்கு வந்து இப்போ தடை போட்டுட்டு இருந்தாங்க, அது மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க, தடை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி போட்டு என்ன பண்ண போகுது, இப்போ மலை மாடு வந்து மலையில் போயிட்டு அது சாணம் போட்டு அது இது பண்ணாதான் மலை மாடுகள் வந்து அங்கே மரங்கள் பெருகும், எல்லாமே பெருகும். மாடுகளே போகாமல் இருந்து மாடுகள் போய் அங்கே என்ன பண்ண போகுது, அங்கே உள்ள மரத்தையும் கல்லையும் குத்தி பேத்துக்கிட்டா வருது கொம்புல, இல்லை போய் என்ன யாரையும் துன்புறுத்திட்டு இருக்கா? அதெல்லாம் எந்த இதுவும் இல்லைண்ணே. அதெல்லாம் வந்து சும்மா இவங்களா சொல்கிறாங்க, மலை மாடுகள் வந்து போகிறனால புல்லை கடிக்குது, செடியை கடிக்குதுன்னு. அது போய் அங்கே சாணத்தை ஒரு இடத்துல போய் மேயிற சாணத்தை இன்றைக்கி மேயுதுன்னா அதோட விதையை கொண்டு போய் அடுத்த நாள் சாணமாக போடுறப்ப அது விதையாக முளைச்சி மரமாக முளைச்சி வந்துடும். அதில் அப்படி உண்டானது தான் காடுகள்லாம் அப்படி தான் உண்டாச்சு. இப்போ உண்டானதை வந்து இது பண்ண மலை மாடு மேயக்கூடாது அப்படின்னா நீங்கள் அவங்க வந்து ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தாங்கன்னா எல்லாம் ஒத்துட்டு இருந்திருப்பாங்க. இவ்வளோ தூரம் எல்லாம் வளர்ந்ததுக்கப்புறம் சொன்னால் வந்து யாராலும் ஏற்றுக்க முடியாது. அதனால வந்து மலை மாடுகள் வந்து மலையில தான் மேயும். இதெல்லாம் மலையில் மேய்ஞ்ச மாடு தான். மலையில் மேய்ஞ்ச மாடு என்னன்னா கால் கை நல்லா எல்லாமே ஊக்கமாக இருக்கும் மாடு. நம்ம எவ்வளோ நேரம் வேணாலும் வெயிலில் பிடிச்சிருக்கலாம், எவ்வளோ நேரம் வேணாலும் மலையில் பிடிச்சிருக்கலாம், எதுவுமே ஆகாது மாட்டுக்கு. அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு எனர்ஜியாக இருக்கும் மாடு. கை கால் நல்லா ஊக்கமாக இருக்கும். அவ்வளோ சீக்கிரம் கை கால்லாம் எதுவும் உடையாது. நல்லா நல்லா ஊக்கமாக இருக்கும் மாடு. மாடு நல்ல மாடு, ரோசமாக இருக்கும், நல்ல ரோசமாக இருக்கும் மாடு. மலை மாடுகள் எல்லாமே பார்க்கவும் அழகாக இருக்கும் மாடு. இந்த மாடை பாருங்களேன், எல்லா மாட்டோட இந்த மாடு நல்ல ஒரு அழகாக இருக்கும், கம்பீரமாக இருக்கும். அந்த சூடு போடுறது எதுக்குன்னா மலை மாடுகளுக்கு வந்து இந்த நோய் நொடி எதுவும் வராமல் இருக்கிறதுக்காக சூடு போடுவாங்க. இந்த காது வெட்டுறதும் அதே மாதிரி தான். காது வெட்டுறது வந்து அந்த ஏதாச்சும் சின்ன சின்ன விஷக்கடிகள் அதெல்லாம் வந்து தாங்குறதுக்காக தான் அந்த காது வெட்டுறது. அந்த மூஞ்சில் சூடு போடுறது, பின்னாடி அந்த அந்த கால் சப்பைக்கிட்ட சூடு போடுறது.
சூடுனா எங்க ப்ரோ போட்டிருக்காங்க?
சூடுன்னா அந்த மூஞ்சியில் வந்து கோடு மாதிரி இருக்கு பாருங்களேன், வி மாதிரி, வி ஷேப்பில்.
ஆமா ஆமா.
அது வந்து பிறவிலேருந்தே இல்லைண்ணே. அதுக்கு ஒரு கம்பி வந்து நல்லா பழுக்க காய்ச்சி அது கொம்பில் வந்து சூடு மாடி போடுவாங்கண்ணே.
ஆ.
அது வந்து துன்புறுத்துறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படிலாம் துன்புறுத்துறதா இல்லை, இப்படி போகிறனால வந்து நம்ம நாட்டு மாடுகளோட இந்த மாட்டுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகமாகும் சூடு போடுறனால.
இப்போ காது இருக்குன்னாலும் அதுதான். காது அறுக்கிறதுக்கு காரணம் வந்து நோய் நொடி இப்போ போயிட்டுருக்கப்ப ஏதாச்சும் விஷக்கடிகள் ஆகுறப்ப காதை அந்த அறுத்தனால விஷக்கடிகள் வந்து அவ்வளோ சீக்கிரம் எஃபெக்ட் ஆகாது. நம்ம விஷக்கடினா பாம்பு பூச்சி ஏதாச்சும் கடிக்கிறது.
விஷக்கடினா எப்படி ப்ரோ? இந்த பாம்பு.
இப்போ நம்ம நாட்டு மாடுகளுக்கு ஏதாச்சும் கடிச்சாலே காதை வந்து லைட்டாக அப்படி வெட்டிடுவாங்க, இங்கிட்ட வெட்டிடுவாங்க. அது மாதிரி வெட்டி விட்டா விஷம் வெளியில் போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இதனால அதுக்கு வெட்டியே வச்சுருவாங்க. ஸ்டார்டிங்லேயே கண்டுலே சூடு போட்டு காது வெட்டிடுவாங்க. அதே மாதிரி சூடு போட்டு அந்த இந்த இழுக்கிறாங்களே இந்த கோடு, இந்த கோட்டில் இழுக்கிறனால கொம்பு வந்து நல்லா வளரும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. அவங்க கடையில் கேட்டப்ப
இன்னொன்று, இந்த மலை மாடுகள்லாம் எந்தெந்த மலையில ப்ரோ இருக்கும்?
எந்த அது தேனி சைடு வந்து அதிகமாக இருக்குண்ணே. தேனி, மதுரை, திண்டுக்கல் இந்த 3 பக்கத்து வந்து அதிகமாக இருக்குது மலை மாடுகள். மித்த அங்கிட்டு திருவண்ணாமலை அங்கிட்டு வந்து அது வேறு ரகை மாடுகள், அது ஜல்லிக்கட்டுக்கு யூஸ் பண்ணுறதில்ல அந்த அளவுக்கு. அதில் வந்து எப்படின்னா 100ல் ஒரு மாடு அது மாதிரி தான் ஜல்லிக்கட்டுக்கு யூஸ் ஆகும். மீதி எல்லா மாடுமே வந்து அதுக்கு வந்து இந்த ரேக்லா, மித்தபடி அந்த எருதுகட்டு அது மாதிரி ஜல்லிக்கட்டுக்கு தானே யூஸ் ஆகுமே.
இன்னொன்று ப்ரோ, இப்போ மலை மாடுகள் அப்படிங்கும்போது புலிகளோட வாழும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க, அதை பத்தி?
இல்லை, நம்ம இப்போ நம்ம நாட்டில் வந்து புலிகள் அது மாதிரி இல்லை. மித்த விலங்கு வேணால் மித்த விலங்குகளை வந்து இது பண்ணி ஆகணுமே. இந்த காட்டெருமை, மித்தபடி அந்த யானை இதெல்லாம் ஓரளவுக்கு இருக்கும். நம்ம ஏரியா பக்கத்து வந்து அந்தளவுக்கு புலி அதெல்லாம் வர்றது இல்லை. சிறுத்தை வேணால் ஓரளவுக்கு இருக்குது நம்ம ஏரியாவில், அதை வேணால் பீட் பண்ணி வாழ்ந்துட்டு இருக்கலாம்.
சிறுத்தைகளோட இருக்கா ப்ரோ?
இருந்து வாழ்ந்து வர முடியும்.
வாழ்ந்து வர மாடு தானே சிறுத்தைகளோட அப்படி சொல்லியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம். சிறுத்தையோடு இருந்து வாழ்ந்து வர மாடு தான் சிறுத்தை. இப்போ தேனி சைடு வந்து ரொம்ப இல்லை, 1-2 இருக்குதுன்னு நினைக்கிறேன் சிறுத்தை அது மாதிரி இருக்குது இருந்து. இப்போ நம்ம லோக்கலில் கூட இப்போ ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி நல்ல ஜல்லிக்கட்டு மாடு, நல்லா நேமான மாடு, எங்கேருந்து வந்துச்சு அதெல்லாம் தெரில. சிறுத்தை வந்து இப்போ நம்ம மோசக்குடின்னு ஒரு பக்கத்தில் அந்த ஊரில் வந்து சிறுத்தை வந்து அடித்து ஒரு மாடு வந்து இதாகிடுச்சுனே. நல்லா ஜல்லிக்கட்டு மாடு, நல்ல மாடு, சிறுத்தை அடித்து கொன்றுச்சு. அந்த ஜல்லிக்கட்டு மாடுகளில் மட்டும் இல்லாமல் பசு மாடு 2 மாடு நிறையா மாடை கொன்றுருக்கு. அதுக்கப்புறம் இங்கே புதுக்கோட்டை தானே, மங்கதாயன்பட்டி பக்கத்தில்.
மோசக்குடி எந்த மாவட்டம் ப்ரோ? அங்கெல்லாம் சிறுத்தை இருக்கா?
அங்கே இல்லை, எப்படி வந்துச்சுன்னு தெரியல. அது மாதிரி வந்தது. அப்புறமேட்டு வந்து ஃபயர் சர்வீஸ் எல்லாம் சேர்ந்து பிடிச்சிட்டாங்கண்ணே.
இப்போ இது வந்து விலங்குகள், கொடூரமான விலங்குகளோட வாழ்ற.
விலங்குகளால் அங்கே தேனி அந்த மலைகளில் வந்து கண்டிப்பாக விலங்குகள் இல்லாமல் இருக்காது, கண்டிப்பாக இருக்கும். அது வெளியில் வராது அவ்வளோ சீக்கிரம். அதில் வந்து உள்ளே போயிட்டு வாழ்கிறது தான் இந்த மாடுகள்.
ஓகே.
ஓகே.
மாடுகளுக்கு வந்து விலங்குகளோட போராடுற சக்தி இருக்குங்கிறாங்களே, அதை பத்தி?
ஆமாண்ணே, ஒரு சில மாடு வந்து எதிர்த்து நின்றோம், ஒரு சில மாடு தான் பயப்படும். மித்த ஒரு சில மாடு வந்து நம்ம நாட்டு மாடுலாம் சின்னதாக ஒரு விலங்கு கண்டாலும் ஒரு நாய் குலைச்சி ரொம்ப கடிக்க வந்தாலே ஒரு மாதிரி பயந்து நிற்கும் ஒரு மாதிரி. ஆனால் இந்த மலை மாடுகள் வந்து கண்டுலேருந்தே அது பார்த்து வளர்ந்தனால அதுக்கு வந்து பயப்படாமல் எதாக இருந்தாலும் துணிஞ்சு நிற்கிற வந்து சக்தி இருக்கும்னே. அதனால வந்து மலை மாடுகள் வந்து நல்லா ரோசமாக இருக்கும். வா, இப்போதைக்கு ரோசமாக இருந்துச்சு. அன்றைக்கி தச்சங்குச்சி ஏற்றுறப்ப நான் ஒரு ஆள் தான் பக்கத்தில் நிற்கிறேன், என்னை யாரும் தெரிஞ்சுக்கிட்டு ஆனால் ஓரளவுக்கு அனுசரித்து விட்டுச்சு. இப்போதைக்கு வந்து ரோசமாக இருக்கு. ஆனால் இப்போ வா வா.